மனுஷன் ஆண்டவரை பார்த்து கேட்டானாம் வாழ்க்கையில வேதலை தாங்க முடியலையே ஏன் என்ன படைச்சிங்கன்னு கேட்டானான் அதுக்கு ஆண்டவர் சொன்னாராம் மகனே ஏன் இப்படி கதர்ல காக்காவை கவனிச்சு பாருன்னு சொன்னாராம் அப்பதான் இவன் காக்காவை கவனிச்சு பார்த்தான் காக்கா விவசாயமும் பண்றது இல்ல அறுவடையும் பண்றதில்ல உடம்புடைய சேர்த்து வைக்கவும் இல்ல பேங்க் பேன்ஸ் சீரோ தாங்க அதுக்கு பேங்க் அக்கௌண்டே கிடையாதுங்க நம்மங்க காக்கா போய் சொல்லாது காக்கா யாராவது சாப்பாடு கொடுத்தா தனியா சாப்பிடாதுங்க சித்தமாங்க ஓடியாங்க

ரூபாய காரில் போட்டு மேய்ச்சிட்டு இப்படியே நின்றுட்டாரு அரை மணி நேரம் இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாரு யாரும் பார்க்கல என்ன எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு யாரோ கடைக்கு வந்தவங்க விட்டுட்டு போன காசு தானே அது இதுதான் மனுஷன் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பிங்க சொத்து பிடிக்கும் போது ஒரு வரப்ப விட்டு கொடுக்க அண்ணனுக்கு மனசு இல்ல வெட்டு குட்டு விழுதுங்க அண்ணன் நாசமா போடணும்னு தம்பி சூனிய வைக்கிறாங்க கள்ள புருஷனுக்காக தான் புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் விஷம் வச்சு கொள்ளுவாங்க எந்த புருஷனுக்கு பிள்ளைகளுக்கு விஷம் வச்சு கொண்டுதான் காக்காய்க்கு மனுஷனுக்குள்ள வித்தியாசத்தை காக்கா திருந்துங்கன்னு சொல்றாரு காக்கா காலையில கண்முடிச்ச உடனே கர்த்தனை கர்த்தாவே கர்த்தரேன்னு கத்தும் அதுதான் நமக்கு கா காணு கேக்குது பல மனுஷன் கடவுளை நினைச்சு கூட பாக்குறது இல்ல படைச்சவர் மேல் பாரத்தை வச்சிட்டு ஒழுக்கமா வாழுங்க வார்த்தையே இனிமையா மாறிடுங்க மனுஷன் வெள்ளையா இருக்கான் அவன் இருதயம் பாலும் கிணறுங்க காக்கா கருப்புங்க அது மனசு ரொம்ப வெள்ளங்க